அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவல் வேர்க்கடலையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். வெள்ளை அவல் ஒரு கப். நான் வந்து இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் திக் அவலாக இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டுருக்கோம். கொஞ்சமாகவே தண்ணி விட்டுக்கோங்க. லேசாக அந்த அவல் மூழ்கிற அளவுக்கு விட்டால் போதும். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இந்த அவல் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறட்டும். நான் இன்றைக்கி வந்து லேசான அவல் எடுத்தனால ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் திக்கான அவல் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அவல் ஊறட்டும். அவல் ஊறுறதுக்குள்ளே நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம். உள்ளே சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். எடுத்துக்கிற அவலை பொறுத்துட்டு பார்த்துட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் நான் வந்து வறுத்து எடுத்துகிட்டு பண்ணுறேன். வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வறுக்காமலே நீங்கள் ரெசிபி பண்ணலாம். கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். வேர்க்கடலையை நம்ம வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். வறுத்த வேர்க்கடலை ஆறட்டும். அதுக்குள்ளே இங்கே கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். அவல் வந்து எவ்வளோ அருமையாக ஊறி இருந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மசிச்சிங்கன்னா கையில் வந்து மசிய வரணும். நல்லா அருமையாக ஊறியிருக்கு. இப்போ இந்த ஊறின அவலை இங்கே நம்ம ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம். அதில் வந்து ஆட் பண்ணிடலாம். மிக்சிங் பவுலில் நம்ம சேர்த்த அவலை கையை வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம மசிச்சு எடுத்துக்க போகிறோம். அப்போந்தான் வந்து நல்லா சேர்ந்து வரும். நம்ம அடுத்தடுத்து இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து அவல் சேர்ந்து வரும். முடிஞ்ச அளவுக்கு கையை வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கேரட் சேர்க்கலாம். ஒரே ஒரு கேரட்டை சீவி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். எடுத்துக்கிற அவலை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு துண்டு ஃபுல்லாக இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி இஞ்சி துருவலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சாப் பண்ணிவிட்டு அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிப்போம். இதோட கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். அவல் வந்து ரொம்ப உப்பு தாங்காது, அதனால் பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இது வந்து ரொம்பவே அருமையான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்காக நம்ம இதை செஞ்சு தரலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்குலாம் டக்குன்னு அவல் வந்து ஊறுற டைம் தான், நம்ம டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம லேசாக தண்ணியை தெளிச்சுப்போம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஓரளவுக்கு கலந்துருக்கோம். இதில் நம்ம தண்ணியை தெளித்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள், இங்கே நம்ம வேர்க்கடலை வறுத்ததை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை நம்ம பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இங்கே ஆல்ரெடி நம்ம எல்லாத்தையும் சேர்த்து கலந்து வச்சுருக்கோம்னா அதில் இப்போ நம்ம வேர்க்கடலை பொடி ஆட் பண்ணிடலாம். வேர்க்கடலை பொடி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். ஜீரகத்தை கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சி ஜீரக பொடியாக வச்சுருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முழு ஜீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் நம்ம லேசாக தண்ணியை தெளிச்சுக்கலாம். தெளித்து தெளித்து கலக்கணும். நம்ம வந்து கடாயில் போட்டு தட்டுற பதம், அடை தட்டுற பதத்துக்கு மாவை வந்து ரெடி பண்ணிக்கணும். மொத்தமாக ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சனால அந்த வேர்க்கடலை அந்த க்ரன்ச்சினஸோடு சாப்பிடும் போது ஜீரக வாசனையோட இஞ்சி வாசனையோட ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. மாவை இந்த பக்குவத்துக்கு கலந்து எடுக்கணும். பாருங்கள், இதை வந்து நம்ம நல்லா உருண்டையாக உருட்டி கடாயில் தட்டுற பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு பிசைஞ்சுக்கோங்க மாவை. தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு சின்ன உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்லில் தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை வந்து லைட்டாக தொட்டு தொட்டு இந்த மாதிரி நீங்கள் விரித்து விட்டிங்கனாலே நல்லா விரிக்க வரும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா தோசைக்கல்லில் டேரெக்டாக தட்டும் போது கை சுடுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாழை இலை பட்டர் பேப்பரில் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு தட்டிட்டு அதுக்கப்புறமா அதை அப்படியே எடுத்து நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட கூட மாவு எடுத்து நீங்கள் பெருசாகவும் தட்டிக்கலாம், இல்லை இந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் நீங்கள் தட்டிக்கலாம். சுற்றி இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா இந்த ப்ரௌனிஷ் கலரோட. அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். நம்மளோட அருமையான ஸ்நாக் டிஃபன் சூப்பராக தயாராயாச்சு. சுட சுட எடுத்து அப்படியே நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். எவ்வளோ பிரமாதமாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று அதே மாதிரி செஞ்சு காட்டுறோம். ஒரு சின்ன உருண்டையாக உருட்டி கையில் வந்து லேஸ் லேஸாக தண்ணியை தொட்டுக்கோங்க. தொட்டு தொட்டு பண்ணும் போது கையில் நல்லா விரிஞ்சு வரும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சுற்றி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட அருமையான ஸ்நாக் இல்லை டிஃபன் அவலை வச்சு சூப்பராக தயாராயாச்சு. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக ஒரு ஃபைபர் ரிச்சான ரெசிபி. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.